கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழாவில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசை பொருட்களை வழங்கி பேசிய மாவட்ட ஆட்சியர், யூடியூப் பார்த்து வீட்டில் இருந்தே பிரசவம் பார்ப்பது தவறு என குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் சமூக நலன் மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பாக நூறு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நலுங்கு வைத்து சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசைகளை வழங்கினார். நூறு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நலுங்கு வைத்து சீர்வரிசை பொருட்களான புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம் மற்றும் பூ உள்ளிட்ட பொருட்கள் சடங்குகள் செய்து வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் பேசுகையில், தமிழக அரசு பெண்களின் வாழ்க்கை தரம் முன்னேற்றத்திற்காகவும் பெண் கல்வி ஊக்கப்படுத்திடவும் எண்ணற்ற பெண்கள் சார்ந்த நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்களின் நலன் காக்கவும் தாய் சேய் நலனை மேம்படுத்துவதற்கு சமுதாய வளைகாப்பு எனும் சமுதாய விழிப்புணர்வு நிகழ்வினை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் சார்பில் நடத்தப்படுகிறது என்றார். கர்ப்ப காலத்தில் பெண்கள் கடினமான வேலைகளை தவிர்க்க வேண்டும். மன மகிழ்வுடன் இருப்பது குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம். ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும். தனக்கு பிடிக்காத உணவாக இருந்தாலும் ஆரோக்கியமானதாக இருந்தால் அதை கண்டிப்பாக உட்கொள்ள வேண்டும். இரும்பு சத்து மிக்க உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்திய ஆட்சியர், இன்றைய காலத்தில் ட்ரெண்ட் என கூறி பலரும் பிரசவத்திற்காக மருத்துவமனை செல்லாமல் வீட்டில் இருந்து யூடியூப் பார்த்து குழந்தை பெற்றெடுப்பது எப்படி என ஆலோசித்து அதனை செய்கின்றனர். இது முற்றிலும் தவறு என்றும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகப்படியான தாய்மார்கள் மருத்துவமனையில் பிரசவித்து தாய் சேய் நலமுடன் வீடு திரும்புகின்றனர். பிரசவத்திற்கு பின்னர் தாய்மார்கள் இறப்பு விகிதத்தில் தமிழ்நாடு மிகவும் குறைந்த அளவில் இருப்பதாகவும் குழந்தை பெற்றெடுத்து நலமுடன் வீடு திரும்பும் விகிதத்தில் தமிழ்நாடு முன்னிலை வகித்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் கர்ப்ப காலத்தில் தாய்மார்கள் தொடர்ந்து கிராமத்தில் உள்ள செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் அறிவுரைகளை கேட்டு அதன்படி குழந்தை பெற்றெடுத்து நலமுடன் வாழ வேண்டும் என அறிவுறுத்தினார்.
என் பேர் அனிஷா. நான் போச்சம்பள்ளியிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் சமுதாய வளைகாப்பு விழா நடத்துனாங்க பர்கூரில். எம்எல்ஏ, கலெக்டர் எல்லாரும் வந்து எங்களுக்கு சிறப்பாக அறிவுரை சொன்னாங்க. கலெக்டர் வந்து கர்ப்பிணி பெண்கள் எந்த மாதிரி சத்தான உணவெல்லாம் சாப்பிடணும் அந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நலங்கு வச்சு புடவை, சீர்வரிசை அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்து இது மாதிரி ஏ- ஏழை மக்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பாக நல்லா நல்லா நல்லபடியாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி பண்ணது. ம், ரொம்ப நல்லா இருக்குது. முதல்வர் முதல்வர் வந்து இந்த மாதிரி பண்ணது, இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணது, அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. நன்றி. ம் நன்றி.
பேர் ரூபா, பண்டசினூர்லேருந்து வரேன். வளைகாப்பு விழா நடத்தி கொடுத்தாங்க. இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ப்ரெக்னென்சி பற்றியும் சொன்னாங்க. எல்லாம் யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
யார் யார் வந்தாங்க?